Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். Psalm chapter hundred and twenty one verse five. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். The Lord is your protector. The Lord is your shade on your right hand. Hallelujah. கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தேவன். அவர் உங்களுடைய வலது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். அவர் எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிற தேவன். நீங்க கார்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும் போது, இல்லை நீங்க ஒவ்வொரு இடங்களுக்கு போகின்ற பொழுதும் கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க ஒவ்வொரு இடங்களுக்கு, நீங்க படிக்கின்ற இடங்களுக்கு போகும் பொழுதும், இல்லை நீங்க ஜாபுக்கு போகும்போதும் கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தேவனாக உங்களோட கூட இருக்கிறார். அநேக நாட்கள் நீங்க பயந்து போயிருக்கலாம். ஐயோ, நான் இந்த மாதிரி இடங்களுக்கு நான் போக போறேன், எனக்கு ஏதோ ஒரு இது தீமையான காரியம் நடந்துருமோன்னு சொல்லி நீங்க பயந்து போயிருந்திருக்கலாம். ஆனா வேத வசனத்தில் நம்ம பார்க்கின்றோம், கர்த்தர் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். நமக்கு எந்த ஒரு தீங்கும் வராதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். அப்படிதானே? இன்னைக்கு பெற்றோர் நம்மளோட கூட இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு தீமையான காரியங்களும் ஏற்பட்டுறக்கூடாது, அவங்க எந்த ஒரு தீமையான காரியங்களுக்குள்ளேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள ரொம்ப பாதுகாப்பாக அவங்க வளர்க்குறாங்க. பாதுகாப்போட ஒவ்வொரு காரியங்களையும் அவங்கள செய்யறதுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் கூடயே போறாங்க, பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிதானே? இந்த உலகத்துல இருக்கிற தாய் தகப்பனே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது நம்ம எல்லாரையும் படைத்த தேவன், நம்மளுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்து, அவர் நம்மளோட எப்பொழுதும் கூடயே இருக்கிறார். அவர் நம்ம ஒவ்வொரு காரியங்கள் செய்கின்ற பொழுது நமக்கு எந்த ஒரு தீமையும் வந்துடக்கூடாது, நம்ம அதில் எதுலேயும் சோர்ந்து போயிடக்கூடாதுன்னு அவர் நம்மளோட கூட இருந்து நமக்கு உதவி செய்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாக கூடவே இருக்கிறார். அப்போ எதை குறிச்சும் நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார். அவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை பாதுகாப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாளில் பயத்தோடு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு தீமையான காரியங்கள் எங்களுக்கு நடந்துருமோ, எங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு அழிவு வந்துருமோ நினைச்சு பயப்படுறாங்க. ஆண்டவர், எல்லா பயத்தை நீங்க நீக்கி போடுங்க. நீங்க பிள்ளைங்களோட கூட இருந்து வழி நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை காக்கிறவர். அவர் எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிறார். அதனால பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.